தமிழர்களுக்கான அதிகார பரவலாக்கம் நல்லிணக்கத்திற்கு வழிவகுக்கும். யாழில் சுவிஸ் தூதரக முதன்மைச் செயலர் தெரிவிப்பு. குருந்தூர் மலையில் திட்டமிட்டு கொட்டப்பட்ட பௌத்த இடிபாடுகள் ஸ்ரீநேசன். இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் திருஞானம் யோன் கோயிட்டஸ் சடலமாக மீட்பு. அனுராதபுரத்தில் பேருந்து விபத்து, ஐவர் உயிரிழப்பு. உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் உள்ளிட்ட பலர் படுகாயம். 7 போதைப் பொருள் கடத்தல்காரர்கள் போலீசாரிடம் சரணடைய இணக்கம். யாழ் உள்ளிட்ட பல பகுதி மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. சபாநாயகரிடம் அர்ச்சுனா எழுப்பிய கேள்வியால் சபையில் வாக்குவாதம். மாணவர்களுக்கு பாலியல் கல்வி கர்தினாலின் குற்றச்சாட்டுகளுக்கு பிரதமர் தக்க பதில். பின்கதவு வழியாக தப்பித்து ஓடிய கோட்டாபய சாமர சம்பத் பகிரங்கம். செல்வம் எம்பிக்கு எதிராக சிஐடியில் முன்னிலையாக தயார், முக்கிய புள்ளி பகிரங்கம். யாழ் நெடுந்தீவில் கைதான 29 இந்திய மீனவர்களுக்கும் ஊர்காவல்துறை நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு. வெளிநாடொன்றில் சடலங்களாக மீட்கப்பட்ட இலங்கையர்கள் மரணத்தில் கிளம்பும் சந்தேகம். ஊடக சந்திப்பை புறக்கணித்த செல்வம் அடைக்கலநாதன் எம்பி.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் நல்லிணக்கத்துக்கும் பொறுப்பு கூறலுக்கும் புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் என இலங்கைக்கான சுவிஸ் தூதரகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கு பொறுப்பான முதன்மை செயலாளர் ஜஸ்டின் போய்லர் தெரிவித்துள்ளார்.
நேற்று ஞாயிற்றுக்கிழமை யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் இடம்பெற்ற சட்டத்துக்கும் மனித உரிமைக்குமான கற்கை நிலையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற அரசியல் தீர்வும் பொறுப்பு கூறலும் ஒரு எண்ணிம ஆவண காப்பக அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் நல்லிணக்கமும் ஸ்திரத்தன்மை ஏற்படுவதற்கு அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியமாக என்ற நிலையில் தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வு நல்லிணக்கத்துக்கு வலு சேர்க்கும். இனங்களுக்கிடையில் ஏற்படுகின்ற நல்லிணக்கம் மற்றும் வன்முறையற்ற சூழலை உருவாக்குவதோடு நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மையை பலப்படுத்தும். ஆகவே இனங்களுக்கிடையில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்கள் இனியும் ஏற்படாமல் இருக்க நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் என நம்புகின்றேன் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார்.
குருந்தூர் மலையில் பௌத்த இடிபாடுகள் திட்டமிட்டு கொண்டு வந்து கொட்டப்பட்டதாக மிகுந்தலை விகாராதிபதி ஏற்றுக்கொண்டுள்ளார். விசாரணைகள் அவசியம் என பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் சபையில் தெரிவித்தார்.
இந்த பிரச்சனை தீர்க்கப்படுமாக இருந்தால் எமது புத்திஜீவிகள், பொருளாதார விற்பனர்கள், நாடு கடந்து வாழுகின்றவர்கள் இந்த நாட்டுக்குள் வருகின்ற போது இந்த நாட்டின் பொருளாதாரத்தை வடக்கு கிழக்கில் மாத்திரமல்லாமல் நாடு பூராகவும் உயர்த்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. எனவேதான் இந்த தேசிய இனப்பிரச்சினை பற்றி கூறுகின்றோம். இறுதி யுத்தத்தின் போது 2009ஆம் ஆண்டு இந்த இறுதி யுத்தம் முடிவடைந்திருக்கின்றது. 16 ஆண்டுகள் கழிந்திருக்கின்றது. இந்த இடத்தில் என்ன நடந்திருக்கின்றது என்பதை பற்றி நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை பேரவையில் 2012ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சொல்லப்பட்ட விடயம் என்னவென்றால், இறுதி யுத்தத்தின் போது நடைபெற்ற விடயங்கள் தொடர்பாக பொறுப்பு கூறல் என்கின்ற விடயத்தை கையில் எடுக்க வேண்டும் என்ற விடயம் சொல்லப்பட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இறுதி யுத்தத்தின் போது ஒரு பெரிய மனித உரிமை பேரவலம் இடம்பெற்றது, மனித உரிமை மீறல் நடைபெற்றது. அதன் போது அரசு பொறுப்பு கூற வேண்டும், அடுத்ததாக உண்மைகளை கண்டறிய வேண்டும், பரிகார நீதி வழங்க வேண்டும், மீண்டும் இந்த அவலங்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டும் என்ற கருத்துக்கள் சொல்லப்பட்டன. ஆனால் இன்னும் அந்த விடயங்கள் நிறைவேற்றப்படாமல் இருப்பது வேதனைக்குரிய ஒரு விடயமாக இருக்கின்றது. என்றால் நாட்டின் பொருளாதாரத்தோடு இந்த பிரச்சனைக்கு மிகவும் நெருக்கமான தொடர்பு இருக்கின்றது. எங்களை பொறுத்தமட்டில் வடக்கு கிழக்கில் யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள், காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள், கைதிகளாக இருக்கின்ற அரசியல் கைதிகள் என்ற விடயம் சார்பாகவும் எமது மண்ணில் காணப்படுகின்ற சில நில அபகரிப்புகள் தொடர்பாகவும் பேச வேண்டியிருக்கின்றது. இந்த இடத்தில் நான் ஒரு விடயத்தை சொல்ல விளைகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் கடந்த காலத்தில் ஏற்பட்ட சில நிர்கதியான விடயங்களை பற்றி சொல்ல வேண்டும். கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரிய வேண்டும், பாலியல் பலாத்காரங்கள், பாலியல் வன்கொடுமைகள் நடைபெற்றிருந்தன. மத்திய முகாம் என்கின்ற இடத்தில் கோணேஸ்வரி என்கின்ற ஒரு தாய் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்றுதான் சாரதாம்பாள் புங்குடுதீவில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அதே போன்று கிருஷாந்தி சுண்டிக்குழியில் கொலை செய்யப்பட்டிருந்தார். அடுத்ததாக இசைப்பிரியா என்கின்ற ஒரு ஊடகர், விடுதலை புலிகளின் ஊடகர், அவரும் பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த இடத்தில் ஒரு முக்கியமான தகவலை ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அவர் சுயமாக முன்வந்து சுயாதீனமாக சில வாக்குமூலங்களை ஊடகங்களுக்குள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த இசைப்பிரியா என்கின்ற அந்த பெண் படுமோசமாக பாலியல் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த படுகொலையை செய்வதற்கு காரணமாக இருந்தவர் ஒரு புலனாய்வு பணிப்பாளர் ஹபில கெந்த விதாரண என்கின்ற விடயத்தை அவர் சொல்லியிருக்கின்றார். அத்தோடு ஜெகத் ஜெயசூரிய என்பவரை பற்றியும் சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தில் நாங்கள் சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், இந்த சாட்சியம் என்பது யுத்தத்தில் தலைமை தாங்கிய சரத் பொன்சேகா அவர்கள் இந்த விடயத்தை ஒப்புக்கொண்டிருக்கின்றார். வெள்ளைக்கொடியோடு வந்தவர்கள் கூட படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்றும் சொல்லியிருக்கின்றார். அதற்குரிய பொறுப்பாளி சவேந்திர சில்வா என்றும் சொல்லியிருக்கின்றார். எனவே இந்த இடத்தில் இந்த உள்நாட்டு பொறிமுறையை பற்றி இந்த அரசாங்கம் அடிக்கடி வலியுறுத்தி கொண்டிருக்கின்றது. உள்நாட்டு பொறிமுறையை பற்றி வலியுறுத்துகின்ற அரசாங்கத்திற்கு யுத்தத்திற்கு தலைமை தாங்கிய தளபதி சரத் பொன்சேகா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றார். எனவேதான் இந்த இடத்தில் இந்த விடயம் ஆராயப்பட வேண்டும். இது உங்களுடைய அரசாங்கத்தின் NPP அரசாங்கத்தின் உங்களுடைய சாட்சியங்கள் தானாக கிடைத்திருக்கின்றது. இவற்றை நீங்கள் கையாள வேண்டும் என்பதை குறிப்பிட விரும்புகின்றேன். அடுத்த கட்டமாக சொல்ல வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், நாட்டில் என்ன நடக்கின்றது என்று பார்க்கின்ற போது நீங்கள் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும், ஊழல் மோசடிகளை தடுக்க வேண்டும், பாதாள உலகத்தை கட்டுப்படுத்த வேண்டும், போதைப் பொருளை கட்டுப்படுத்த வேண்டும் என்று செயற்படுகின்றீர்கள். நாங்கள் அதனை பிழை என்று சொல்லவில்லை, வரவேற்கின்ற அதேவேளை இந்த தேசிய இனப்பிரச்சினை சம்பந்தமாகவும் உங்களுடைய செயற்பாடுகள் மிகவும் துரிதமாக கையாளப்பட வேண்டும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். கிட்டத்தட்ட 16 ஆண்டுகள் இந்த உள்நாட்டு பொறிமுறை என்ற செயல்பாடினூடாக எந்த ஒரு சாதகமான தன்மையும் சாதகமான சமிக்கையும் எங்களுக்கு காட்டப்படவில்லை. எனவேதான் நான் இதனை சொல்லுகின்றேன். இந்த விடயத்தில் சொல்லிக்கொண்டு அடுத்ததாக நான் விடயத்திற்கு வருகின்றேன். இந்த வரவு செலவு திட்டத்தில் எடுத்து பார்க்கின்ற போது எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்தை பொறுத்தமட்டில் கிரான் பாலம் என்கின்ற விடயம், பொண்டுகள் சேனை பாலம் என்கின்ற விடயம், முந்தனையாறு நீர்த்தேக்கம், அந்த நீர்ப்பாசன திட்டம் என்பன தொடங்குவதற்கான நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த விடயத்தை நான் சாதகமாக பார்க்கின்றேன், அதனை வரவேற்கின்றேன். அதேவேளை இன்னும் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டும். மக்களின் குரலாக அவர்கள் எங்களுக்கு அனுப்புகின்ற கடிதங்கள் அல்லது வாட்ஸ்அப் செய்திகளை எடுத்துக்கொண்டால் மக்களுக்கு அடிப்படை தேவையாக இருப்பது குடிநீர். இந்த குடிநீர் என்கின்ற விடயம் ஏறத்தாழ 65% மக்களுக்கு தான் கிடைத்திருக்கின்றது என்று சொல்லுகின்றார்கள். அப்படி என்றால் 35% மக்கள் கூடுதலாக இந்த வடக்கு கிழக்கில் காணப்படுகின்றார்கள். ஆகவே சுத்தமான குடிநீர் வழங்குகின்ற விடயத்தில் காலத்தை தாமதிக்க கூடாது. அநேகமான மக்கள் அசுத்தமான குடிநீரை அருந்துவதன் காரணமாக அவர்கள் சிறுநீரக நோயாளிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள், பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே சுத்தமான குடிநீரை வழங்குவதற்குரிய நிதி, அதாவது குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அநேகமான குக்கிராமங்கள் கஷ்டப்பட்ட பிரதேசங்கள் காணப்படுகின்றபடியால் அதற்குரிய நிதி வழங்கப்பட வேண்டும். இந்த கிராமங்களை சுட்டிக்காட்டினால் நேரம் சென்றுவிடும் என்பதற்காக அதனை தவிர்த்துக் கொள்கின்றேன். இன்னொரு விடயத்தை சொல்ல விரும்புகின்றேன். கடந்த காலத்தில் மட்டக்களப்பு பிரதேசத்தில் கூடுதலாக காட்டு யானைகள் காட்டிலிருந்து வயல்களுக்கு வந்து ஊர்களுக்கு நுழைந்து இப்போது நகரங்களுக்குள் நுழைந்திருக்கின்ற நிலைமை காணப்படுகின்றது. அதேவேளை இந்த மட்டக்களப்பில் கிட்டத்தட்ட இருக்க வேண்டியது ஒரு 8 அந்த ரேஞ்ச் ஆபீஸ் அல்லது அந்த ரேஞ்ச் ஆபீஸோடு அந்த பீட் ஆபீஸ் என்று சொல்வார்கள். இதற்குரிய பணியாட்கள் கிட்டத்தட்ட ஒரு 75 பேர் வரை தேவைப்படுகின்றது. இருந்தாலும் இதுவரை 35 பணியாளர்கள் இருக்கின்றார்கள். இந்த பணியாளர்களின் பற்றாக்குறை காரணமாக காட்டு யானைகள் இரவு பகலாக கிராமங்களை நாசம் செய்வதோடு மட்டுமல்லாமல் மக்களையும் கொலை செய்து வருகின்றது என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். கடந்த 2020 2025 இடைப்பட்ட காலத்தில் யானை தாக்கம் காரணமாக மட்டக்களப்பில் 63 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். முதலை தாக்கத்தின் மூலமாக 9 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். யானைகள் 81, 89 கொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது யானைகள் என்பது இப்போது கிராமங்களில் ஒரு செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது. முதலைகள் என்பது நீர்நிலைகளில் செல்ல பிராணிகளாக பார்க்கப்படுகின்றது. அவற்றை கட்டுப்படுத்துவதற்கான செயற்பாடுகள் இல்லாதபடியால் மக்கள் பயத்துடனும் தங்களுடைய அன்றாட வேலைகளை செய்ய முடியாத நிலையிலும் காணப்படுகின்றபடியால் நான் இதற்கு முன்பு ஒரு ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு வந்த போது அதற்கு பொறுப்பாக இருந்த அமைச்சர் சொன்ன விடயம் வெகு விரைவில் அந்த பிரதேசங்களில் இப்போது சொல்லப்போனால் வாகரை பிரதேசம், அடுத்ததாக ஏறாவூர் பற்று பிரதேசம், பட்டிப்பளை பிரதேசம், அடுத்ததாக இருக்கின்ற வவுணதீவு பிரதேசம், இதையும் விட ஓட்டமாவடி பிரதேசம் போன்ற இடங்களில் இந்த யானையை அகற்றுவதற்கான அலுவலகங்களும் பணியாட்களும் நியமிக்கப்பட வேண்டும் என்கின்ற விடயத்தை சொல்லிக் கொள்வதோடு இன்னும் ஒரு விடயம் சொல்ல வேண்டும். இந்த மேய்ச்சல் தரை பற்றிய விடயம், அதாவது இது ஒரு மயிலத்தமடு மாதவனையாக இருக்கலாம், கருவாச்சோலையாக இருக்கலாம், மேசக்கல்லாக இருக்கலாம். இந்த பிரதேசங்களில் விவசாயிகள் தங்களுடைய கால்நடைகளை வைத்துக் கொண்டு பராமரிக்க முடியாத நிலையில் கெடுபிடிகள் அதிகரித்து வருகின்றன. பல நிலங்களை ஃபாரஸ்ட் நிலம் என்றும் வனஜீவராசிகளுக்குரிய நிலம் என்றும் அதே போன்று தொல்லியல் நிலம் என்றும் பலவிதமாக கல் போட்டு அடையாளம் இடுகின்றபடியால் அந்த கால்நடைகளை வளர்க்க முடியாத நிலையில் மக்கள் மிகவும் கஷ்டத்துக்குள்ளாகின்றார்கள். இந்த விடயமும் மக்கள் மூலமாக பாராளுமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற விடயம் சொல்லப்படுகின்றது. இதே போன்றுதான் அண்மையில் அமைச்சர் சந்திரசேகரம் அவர்கள் ஒரு நல்ல விடயத்தை சொல்லியிருந்தார். அதாவது துயிலும் இல்லங்களை அப்படியே மக்களின் எண்ணத்திற்கு மாறாக
Honorable G. Srinivasan, you have 2 more minutes.
Okay துயிலும் இல்லங்களை விடுவிப்பது பற்றியும் சொல்லியிருந்தார். ஆகவே அந்த விடயங்களும் நடைபெற வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். இதைவிட இந்த பினான்ஸ் கம்பெனி என்கின்ற நிறுவனம் கடந்த காலத்தில் பல வாடிக்கையாளர்களின் நம்பிக்கைக்குரிய நிறுவனமாக இருந்தது. அந்த நிறுவனம் இப்போது மூடப்பட்டதனால் அதில் முதலீடு செய்த வாடிக்கையாளர்கள் பலர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மிகவும் வேதனையோடு இருக்கின்றார்கள். நீண்ட காலமாக அதற்குரிய சாத்தியமான பதில் கிடைக்க வேண்டும் என்று இதுவரை இல்லாமல் இருக்கின்றது. இதையும் விட இன்னொரு விடயம், இந்த ஓய்வாளர்கள், ஓய்வு பெற்றவர்கள், ஓய்வூதியர்கள் அண்மையில் கூட பாராளுமன்றத்தில் முன்பாக அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய ஓய்வு படி முரண்பாட்டினை தவிர்க்க சொல்லுகின்றார்கள். 2021ஆம் ஆண்டு மார்கழி மாதம் 31ஆம் தேதி ஓய்வுக்கு சென்றவருக்கு 67,500 ரூபாய் சம்பளம் கொடுக்கப்படுகின்றது. அடுத்த நாள் 2022ஆம் ஆண்டு முதலாம் மாதம் முதலாம் தேதி சென்றவர்களுக்கு 97,500 ரூபாய் அந்த வேதனம் கொடுக்கப்படுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு நாள் பிந்தி சென்றவர்களுக்கு 30,000 ரூபாய் வித்தியாசம் இருக்கின்றது. இது பாரிய ஒரு முரண்பாட்டை காட்டுகின்றது. அவர்கள் பட்டதாரியாக இருக்கின்றார்கள், நீண்ட காலம் பணியாற்றியவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு நாள் வித்தியாசத்தில் அவர்கள் 30,000 இழக்கின்றார்கள். இது சமத்துவ சிந்தனை உள்ள இந்த அரசாங்கத்திற்கு இந்த முரண்பாட்டை தீர்க்க வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. இதையும் விட இன்னும் ஒரு விடயம், இந்த நெடிய கல்மலை என்ற ஒரு இடம் இருக்கின்றது, வடமுனையில் காணப்படுகின்றது. இது மட்டக்களப்பு பிரதேசத்தில் இருக்கின்றது. அந்த இடத்தில் உண்மையில் ஒரு பௌத்த குடிமகன் எவரும் வாழவில்லை. அந்த இடத்தில் கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் கடந்து வந்து அந்த நெடிய மலையில் அவர்கள் ஒரு வழிபாட்டு தலத்தை அமைக்கின்றார்கள். அந்த இடத்தில் எந்த குடிமக்களும் அந்த வழிபாட்டுக்குரியவர்கள் இல்லாமல் இருக்கின்றார்கள். இதுதான் கடந்த காலத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள். உங்களுக்கு தெரிய வேண்டும், வெடுக்குநாரி மலையாக இருந்தால் என்ன, தீக்கவாப்பியாக இருந்தால் என்ன, அல்லது நெடிய கல்மலையில் அங்க பௌத்த வழிபாட்டு தலம், அது உங்களுடைய காலம் அல்ல.
Honorable G. Srinivasan, your time is up.
Only 1 minute. ஆகவே இந்த நெடிய கல்மலை வடமுனை மட்டக்களப்பில் பொலனறுவையில் இருந்து வருகின்ற மதகுருமார்கள் வழிபாட்டு தலங்களை அமைத்து தேசிய நல்லிணக்கத்திற்கு முரண்பாடான செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயங்கள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அன்று கூட ஒரு பௌத்த மதகுரு அழகாக சொன்னார், உண்மையை சொன்னார். இந்த குறிப்பாக இந்த குருந்தூர் மலையில் பௌத்த இடிபாட்டு சின்னங்களை கொண்டு கொட்டிவிட்டு அந்த இடத்தில் அவை இருந்தன என்று சொல்லி போட்டு அவர்கள் விகாரைகளை அமைக்கின்ற செயற்பாடுகளை செய்கின்றார் என்பதை அந்த மிகுந்தலை விகாராதிபதி ஒத்துக்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தையும் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
மன்னார் யாழ் பிரதான வீதியில் அமைந்துள்ள சிப்பியாறு பாம்பு வழிகாட்டி அந்தோனியர் ஆலய வளாகத்திலிருந்து இன்று திங்கட்கிழமை காலை சடலம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது.
சடலமாக மீட்கப்பட்டவர் வடக்கு மாகாண முன்னாள் கல்வி பணிப்பாளராகவும் இலங்கை கல்வி வெளியீட்டு பிரிவின் பணிப்பாளராகவும் கடமையாற்றிய திருஞானம் யோன் குயின்டஸ் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை தனது வாகனத்தில் பாம்பு வழிகாட்டி அந்தோனியார் ஆலயத்திற்கு வருகை தந்து வழிபாட்டில் ஈடுபட்ட நிலையில் உயிரிழந்திருக்கலாம் என தெரிய வருகின்றது. சடலத்தை கண்ட ஆலய நிர்வாகத்தினர் இலுப்பை கடவை போலீசாருக்கு தகவல் வழங்கிய நிலையில் சம்பவ இடத்திற்கு வருகை தந்த போலீசார் சடலத்தை பார்வையிட்டனர். அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மன்னார் திடீர் மரண விசாரணை அதிகாரி பி. பிரபானந்தன் சடலத்தை பார்வையிட்டார். பின்னர் மேலதிக நடவடிக்கைகளுக்காக சடலத்தை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் ஒப்படைக்க உத்தரவிட்டார்.
அனுராதபுரம் பகுதியில் தனியார் பேருந்து விபத்துக்குள்ளானதில் ஐவர் உயிரிழந்துள்ள நிலையில் 40 பேர் காயமடைந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
அவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதால் உயிரிழப்பு அதிகரிக்கலாம் என அஞ்சப்படுகின்றது. அத்துடன் காயமடைந்தவர்கள் உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய பின்னர் வீடு திரும்பிய மாணவர்களும் அதில் உள்ளடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
இலங்கை இந்திய கடற்தொழிலாளர் மத்தியில் உள்ள பிரச்சினைகள் இரண்டு நாடுகளும் உரிய முறையில் தீர்க்க வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார்.
ஏற்கனவே இரண்டு தரப்பும் இந்த பிரச்சினைகளை தீர்க்க யோசனையை முன்வைத்துள்ளன. எனவே அதன் அடிப்படையில் இணக்கம் ஏற்படுத்தப்பட்டு பிரச்சினை தீர்க்கப்பட வேண்டும் என்றும் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த விடயம் தொடர்பில் தற்போதைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் தாம் கேள்வி எழுப்ப உள்ளதாகவும் குறிப்பிட்டார். இந்தியாவின் திருச்சியில் செய்தியாளர்கள் மத்தியில் அவர் இந்த கருத்துக்களை வெளிப்படுத்தியுள்ளார்.
மத்திய கிழக்கில் தலைமறைவாகியுள்ள இலங்கையைச் சேர்ந்த 7 போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இலங்கை போலீஸ் அதிகாரிகளிடம் சரணடைய இணக்கம் தெரிவித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார்.
அதோடு போதைப் பொருளுக்கு எதிராக மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற முழு நாடு ஒன்றாக செயல் திட்ட கலந்துரையாடலை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, போதைப்பொருள் ஒழிப்பு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும். சமூக கட்டமைப்பில் இருந்து போதைப்பொருள் பாவனையை இல்லாதொழிக்க வேண்டும் என்பதன் அவசியத்தை மக்கள் விளங்கிக் கொண்டுள்ளார்கள். போதைப்பொருள் வர்த்தகம் மற்றும் வலையமைப்பை இல்லாதொழிப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போதைப்பொருள் மற்றும் பாதாள குழுக்கள் ஒன்று கொண்டு தொடர்புபட்டுள்ளன. ஆகவே போதைப்பொருள் வர்த்தக வலையமைப்பை இல்லாதொழித்தால் பாதாள குழுக்களை கட்டுப்படுத்தலாம். முழு நாடு ஒன்றாக செயல் திட்டம் எதிர்கால இளம் தலைமுறையினரை இலக்காக கொண்டது. நாடளாவிய ரீதியில் சகல மாவட்டங்களிலும் இந்த செயல் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும். அரசின் செயல்பாடுகளுக்கு நாட்டு மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
11வது வருடமாக இலங்கை இந்திய கூட்டு ராணுவ பயிற்சிகள் இன்று இந்தியாவின் கர்நாடகாவில் ஆரம்பமாகின்றது.
மித்ரா சக்தி என்ற பெயர் கொண்ட இந்த கூட்டு ராணுவ பயிற்சிகள் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை நடத்தப்பட உள்ளன. தீவிரவாத எதிர்ப்பு, ட்ரோன் பயிற்சிகள் உட்பட்ட பல்வேறு பயிற்சிகள் இதன்போது இரண்டு நாட்டு படையினருக்கு மத்தியில் பகிர்ந்து கொள்ளப்படும் என்று இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த பயிற்சிகள் வருட இறுதியில் நடத்தப்படும் நிலையில் கடந்த வருடம் இலங்கையில் நடத்தப்பட்டது.
நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக மக்கள் வெளியில் செல்லும் போது முகக்கவசம் அணியுமாறு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
காற்றின் தரம் தற்போது ஆரோக்கியத்துக்கு பாதகமான அளவுக்கு குறைந்துள்ளதாக காற்று தர குறியீட்டு முறைமையின் நேரடி தரவுகள் தெரிவிக்கின்றன. இதன்படி கதுருவலு, சிலாபம், அகரகம, வத்துரகலு, திகன, மடமகம, ஹங்கம, அக்கரைப்பற்று, கலவானு, முள்ளியவளை, பன்னங்கண்டி மற்றும் உப்புவெளி ஆகிய இடங்களுடன் யாழ்ப்பாணம் மற்றும் கொழும்பின் பல பகுதிகளும் அடங்குகின்றதாக குறிப்பிடப்படுகின்றது. அந்த வகையில் காற்றில் உள்ள மாசு அளவு நீண்ட நேரம் சுவாசிப்பதற்கு ஆபத்தான அளவை எட்டியுள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. இது சிறுவர், முதியோர் மற்றும் சுவாச அல்லது இதய நோய்கள் உள்ளவர்களுக்கு மிகவும் ஆபத்தானது எனவும் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதனால் குறைந்த பகுதிகளில் வசிப்பவர்கள் வெளியில் செல்லும் போது முகக்கவசத்தை அணியுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா சபையில் முன்வைத்த கருத்துக்களால் சபையில் சிறிது நேரம் சலசலப்பு ஏற்பட்டது.
தனது பெயரை சுட்டிக்காட்டி கருத்து தெரிவித்ததாக ராமநாதன் அர்ஜுனா சபாநாயகரிடம் முன்வைத்த கருத்துக்கு அமைய குறித்த சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. இதன்போது அவர் கருத்துக்களை முன்வைக்க எழுந்த நிலையில் உங்களுக்கான நேரம் வழங்கப்படும் போது கருத்துக்களை தெரிவியுங்கள் என சபாநாயகர் சுட்டிக்காட்டினார். மேலும் தனது விவாத உரையின் போது அர்ஜுனா குறுக்கிட்டு தனது கருத்துக்களை முன்வைக்க வந்தால் வர்த்தக வாணிப அமைச்சர் வசந்த சமரசிங்கவும் அர்ஜுனா உங்கள் பெயரை எவரும் குறிப்பிடவில்லை, நீங்கள் அமரலாம் என கூறியிருந்தார்.
பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் தேவையற்ற அழுத்தத்தை தடுக்க மாணவர்களுக்கு வயதுக்கேற்ற பாலியல் கல்வி அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் என பிரதமர் கலாநிதி கருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
கண்டியில் நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் பரிந்துரைகள் மற்றும் நிபுணர் ஆலோசனைகளை பெற்ற பிறகு இந்த முயற்சிக்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டு செயல்படுத்தப்படும் என்று கூறினார். கண்டி மாவட்டத்தில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளுக்கு வரவிருக்கும் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி கற்பிப்பதை நோக்கமாக கொண்டு ஒரு நிகழ்ச்சி பிரதமர் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் உரையாற்றிய போது அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அவர் தனது உரையில் மேலும் தெரிவிக்கையில், 6ஆம் வகுப்புக்கு அந்த வயதிற்கு ஏற்ற ஒரு புத்தகத்தை நாங்கள் தயாரித்துள்ளோம். சுகாதார அமைச்சகம், குறிப்பாக குடும்ப சுகாதார பிரிவுகள் பாலியல் கல்வியை வழங்குவதன் அவசியத்தை பலமுறை வலியுறுத்தி வருகின்றன. நம் நாட்டில் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் அழுத்தத்தை எதிர்கொள்ளும் சிறுவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. இதுபோன்ற சம்பவங்களில் இருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்ள குடும்ப சுகாதார பிரிவுகளும் சுகாதார அமைச்சகமும் இந்த விஷயத்தில் அவர்களுக்கு கல்வி கற்பிக்கப்பட வேண்டும் என்று தொடர்ந்து எங்களுக்கு தெரிவித்து வருகின்றன. இதேபோல் இது ஒரு தீவிரமான பிரச்சனை என்று சிறுவர்கள் பாதுகாப்பு ஆணையமும் எங்களுக்கு தெரிவித்துள்ளது. சிறுவர்கள் தங்கள் உடல்களை பாதுகாப்பது குறித்து கல்வி கற்பிக்கப்பட வேண்டும். தற்போது தொடர்புடைய அமைச்சகங்கள் மற்றும் அதிகாரிகளுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம். அவர்களின் பரிந்துரைகள் பரிசீலிக்கப்பட்டு வருகின்றன. இந்த தகவல்கள் எப்படி, எப்போது அல்லது எந்த வயதில் அறிமுகப்படுத்தப்படும் என்பது குறித்து இன்னமும் இறுதி முடிவு எடுக்கப்படவில்லை. இந்த விவாதங்களின் அடிப்படையில் சிறுவர்களின் உடல்கள் வளரும் போது அவர்களின் வயதிற்கு ஏற்ற வகையில் சுய பாதுகாப்பு குறித்து சரியான கல்வியை பெற வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம். சுகாதாரத்துறையில் உள்ள நிபுணர்களின் வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசனையுடன் இதனை செய்வோம் என்றும் கூறினார்.
சண்டியராக ஆட்சிக்கு வந்த முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச பின்கதவு வழியாக தப்பித்து படகு மூலம் நாட்டை விட்டு வெளியேறிய நேரிட்டது என பாராளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார்.
நாடாளுமன்றில் இன்றைய தினம் உரையாற்றிய போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இந்த அரசாங்கம் பொருளாதார மத்திய நிலையங்களின் செயற்பாடுகளை குழப்ப முயற்சிக்கின்றது. வியாபாரங்கள் பற்றி எந்தவித புரிதலுமின்றி அமைச்சர் தீர்மானங்கள் எடுக்கப்படுகின்றன. வீதியில் கருவேப்பிள்ளை கட்டு ஒன்றையேனும் விற்பனை செய்த அனுபவம் எமக்கு உண்டு. மக்கள் எதிர்ப்பு வெளியிடும் திட்டங்களை நாம் முன்னெடுப்பது பொருத்தமற்றது. இந்த சந்தர்ப்பங்களில் கௌரவத்தை பார்க்காது 1-2 அடிகள் பின்வாங்குவதில் பிழையில்லை. இந்த நிலையில் பலம் பொருந்திய சண்டியர் என ஆட்சிபீடம் ஏறிய கோட்டாபய பின்கதவு வழியாக தப்பிச் செல்ல நேரிட்டதனை நினைவுபடுத்துகின்றேன் என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்தார்.
பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் எப்பொழுதும் முன்னிலையாக தயார் என டெலோ அமைப்பின் முக்கியஸ்தர் என்.கே. விந்தன் தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், 42 வருடங்களாக எனக்கு செல்வம் அடைக்கலநாதனை தெரியும். திட்டமிட்டு என்னை போன்றவர்கள் வளர்ந்துவிடக் கூடாது என பல சதி செயல்களை செய்தவர் அவர். அது குறித்து குரல் பதிவுகள், ஆதாரங்கள் மற்றும் ஆவணங்கள் என அனைத்தும் என்னிடம் உள்ளது என்றும் தெரிவித்தார்.
தென்கொரியாவில் 2 இளைஞர்கள் உள்ளிட்ட மூவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
குறித்த சம்பவம் ஞாயிற்றுக்கிழமை இரவு தெற்கு கியோங்சாங் மாகாணத்தில் உள்ள கோசியோங் கவுண்டியில் இடம்பெற்றுள்ளது. 20 மற்றும் 30 வயதுடைய இலங்கையர்களும் 50 வயதான கொரிய மேற்பார்வையாளர் ஒருவர் என மூவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், மீன் பண்ணை ஒன்றின் நீர்த்தொட்டிக்குள் இருந்து சடலங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக தெற்கு சியோங்சாங் காவல்துறை நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை இரவு 8:30 மணியளவில் இளம் மீன் இனப்பெருக்க பிரிவுகளுக்கு தண்ணீர் வழங்க பயன்படுத்தப்படும் பெரிய நீர்த்தேக்க தொட்டியில் இருந்து சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளனர். 4 மீட்டர் அகலம், 3 மீட்டர் நீளம் மற்றும் 2 மீட்டர் ஆழம் கொண்ட தொட்டி தண்ணீரில் நிரப்பப்பட்டிருந்தது. குறுகிய திறப்பு மற்றும் ஏணி வழியாக மட்டுமே இந்த நீர்த்தொட்டியை அணுகக்கூடியதாக இருந்தது. மேற்பார்வையாளரின் குடும்பத்தினர் இரவு 7:38 மணிக்கு அவர் காணாமல் போனதாக முறைப்பாடு செய்ததை தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து அதிகாரிகள் அந்த இடத்தில் ஆய்வு செய்தனர். இலங்கை தொழிலாளர்களில் ஒருவர் பணி சீருடையில் இருந்ததாகவும் மற்ற இருவரும் வழக்கமான உடையில் இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரணத்திற்கான சரியான காரணத்தை கண்டறிய பிரேத பரிசோதனை திட்டமிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் குறித்து அதிகாரிகள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
வவுனியாவில் இடம்பெற்ற கட்சியின் ஊடக சந்திப்பை பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் புறக்கணித்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன்பின் ஊடக சந்திப்பும் இடம்பெற்றது. குறித்த ஊடக சந்திப்பை கட்சியின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி நடத்தியிருந்தார். ஊடக சந்திப்புக்கு முன்னதாகவே அங்கு பிரசன்னமாகியிருந்த ஊடகவியலாளர்கள் கட்சித் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனையும் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளுமாறும் பலமுறை கேட்டனர். ஆயினும் அதற்கு மறுப்பு தெரிவித்து செல்வம் அடைக்கலநாதன் எம்பி உடனடியாக அங்கிருந்து வெளியேறி சென்றிருந்தார். ஊடக சந்திப்பில் தனக்கு அருகாமையில் அமர கட்சியின் உயர்பீட உறுப்பினர்கள் சிலரை ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி அழைத்த போதும் வேறு எவரும் அதில் கலந்து கொள்ளாது வெளியேறிச் சென்றிருந்தனர். இதேவேளை குறித்த ஊடக சந்திப்பில் செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் கட்சிக்கு எதிராக திட்டமிட்டு ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன என ஊடக பேச்சாளர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.